வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி எங்கள் தீவன பயிரில் பார்த்தீங்கன்னா கோரப்பில்லு பயிரில் ஆடு தாங்க வந்து மேய்க்கிறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. இதான் வந்து நான் உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிறேன். இந்த வயலில் மேயிற மொத்த ஆடு எங்களுது தான். ஆடெல்லாம் நல்லா மேயுதா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து எத்தனை ஆடு இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. இதை வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேலும் மேலும் வீடியோ போடுவோம். இந்த மாதிரி ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறது, மாட்டு பண்ணை, அப்புறம் வந்து கீரை விதைத்தல், கீரை எடுக்கிறது சந்தைக்கு, இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போடுவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதாங்க. இன்றைக்கான வீடியோ முடிந்தது. Okay, bye.